கத்தோலிக்க விசுவாசமானது இலங்கை தாய் மண்ணில் போர்த்துகேயரால் விதைக்கப்படுகின்றது. நாடு முழுவதும் இவ்வாறு வளர்ச்சி பெறுகின்ற விசுவாசம் ஒல்லாந்தரின் காலப்பகுதியிலே சற்று பின்னடைவை அடைவதுடன் பல சவால்களையும் எதிர்கொண்டது. ஆயினும் மக்களின் விசுவாச ஆழத்தினால் இந்த விசுவாசம் இந்த மண்ணில் இழக்கப்படவில்லை. தொடர்ந்து வளர்கின்ற விசுவாசத்தில் ஆங்கிலேயரின் பங்கு மிக முக்கியம் வாய்ந்தது. இன்றைய விசுவாச தெளிவு நிகழ்ச்சியிலும் நாங்கள் கலந்துரையாட இருப்பது இலங்கை திருச்சபை வரலாறு. கடந்த வாரங்களைப் போலவே இன்றும் இந்த விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் இலங்கை திருச்சபை வரலாற்றை பற்றி எம்மோடு கலந்துரையாடவும் எமக்கு தெளிவு தரவும் வந்திருக்கின்றார் டிலாசால் துறவற சபையை சேர்ந்த அருட்சகோதரர் ஜெயகாந்தன் அவர்கள். அன்போடு உங்களை மீண்டும் வரவேற்கின்றோம். அருட்சகோதரர் அவர்களே, கடந்த நிகழ்ச்சிகளில் நாம் இலங்கை திருச்சபை வரலாற்றை சற்று ஆழமாகவே அலசி பார்த்திருக்கின்றோம். ஐரோப்பியரின் வருகை, அதில் முக்கியமாக போர்த்துகேயர் வழியாக விசுவாசம் எவ்வாறு விதைக்கப்பட்டது, ஒல்லாந்தரின் காலப்பகுதியில் இந்த விசுவாசத்தில் ஏற்பட்ட சவால்கள், சற்று பின்னடைவுகள், எனினும் ஆழமிக்க விசுவாசத்தினால் அது எவ்வாறு அந்த சவால்களை வெற்றி கொண்டதென்று எல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஒல்லாந்தர் காலப்பகுதியில் இவ்வாறான ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருந்த விசுவாசம் ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு மறுமலர்ச்சியை நோக்கி சென்றதென்று நான் சொன்னால் அது மிகையாகாது என்று நினைக்கின்றேன்.
ஆம்.
முதலாவதாக நான் கேட்கவிருப்பது, இந்த ஒல்லாந்தரின் காலம் நிறைவுறவும் ஆங்கிலேயர் இலங்கைக்கு வரவும் சாதகமாக அமைந்த காரணிகளே.
நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று போர்த்துகேயருடைய காலம் முடிவடைந்தவுடன் ஒல்லாந்தர் தாம் வல்லரசாக திகழ வேண்டும் என்ற எண்ணப்பாட்டை கொண்டு வந்தனர். அதன் பிற்பாடு ஆங்கிலேயர் அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், அவர்களுக்கு 16ஆம் நூற்றாண்டில், அதாவது 1600ஆம் நூற்றாண்டில் எலிசபெத் மகாராணியார் அவர்களுக்கு அந்த சுதந்திரமான வியாபார தளங்களை அமைக்கும் ஒப்புதலுக்கு வாக்களிப்பு கொடுத்தார். அவர்களுக்கு சாதகமான பதிலை கொடுத்தார். அதன் பிற்பாடு அவர்கள் சுயமாக அனைத்தையும் தங்கள் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணப்பாட்டை கொண்டு வந்து அநேகமான இடங்களை தங்கள் கைவசம் அமைத்துக் கொண்டார்கள். கிழக்கிந்திய கம்பெனிகள், மேற்கிந்திய கம்பெனிகள் எல்லாத்தையும் அவர்கள் தங்களுக்குள்ள கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தோன்னா ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு கவர்னரை நியமித்தாங்க, ஆளுநரை நியமித்து அவர்கள் அங்கிருந்து அந்த செயற்பாட்டை செய்து கொண்டு வந்தார்கள். அவ்வாறு செய்து கொண்டு வருகின்ற வேளையில் இவர்களுக்கு ஒரு துறைமுகம் தேவையாக இருந்தது. தங்களுடைய செயற்பாட்டை சிறப்பாக இந்த இந்திய, இலங்கை போன்ற இந்த நாடுகளோடு செயற்படுற வேளையில் தங்களுக்கு சாதகமான ஒரு துறைமுகம் தேவை இருந்தபடியால் துறைமுகத்தை தேடி தெரிஞ்சாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அவங்க அறிஞ்சு கொள்கிறாங்க திருகோணமலை துறைமுகம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இப்போ திருகோணமலை துறைமுகத்தை, பிரெட்ரிக் துறைமுகத்தை தங்களோட கைக்குள்ளே கொண்டு வரணும் என்ற நோக்கத்துக்காகத்தான் அவர்கள் அங்கிருந்து படையெடுத்து வந்தாங்க. வந்து துறைமுகத்தை கைப்பற்றி கொண்டாங்க. அது இயற்கை துறைமுகம், பல சாதகமான பண்புகளை கொண்டது. அதாவது நாங்கள் பார்க்கின்றோம், இப்போ கூட பார்க்கின்றோம், ஒரு கப்பலானது அங்கிருந்து வெளிக்கிட்டால் வெளிக்கிறது தெரியும், ஆனால் எங்கேருந்து வெளிக்கிறதுன்னு தெரியாது. அதுக்குள்ளேயே மறைந்திருக்கக்கூடிய தன்மைகளை கொண்டது. அப்போ ஆறாவது அதை நோக்கி தாக்குதல் நடத்த முற்படுகின்ற வழியில் தாக்குதல் நடத்த முடியாத தன்மை இருக்கும். அப்போ அவ்வாறான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தான் துறைமுகத்தை பிடித்தாங்க. இப்போ துறைமுகத்தை பிடித்து முடிஞ்சோட விட்டு நின்று விடவில்லை, படிப்படியாக அவர்கள் தங்களுடைய ஆட்சிக்குள்ளே இந்த இடத்தை கொண்டு வரணும்னு வழிகிட்டாங்க. இந்த இலங்கையை கொண்டு வரணும்னு வழிகிட்டபடியால் அவங்க பல இடங்களையும் போய் ஆட்சி செய்து பிடிக்க வழிக்கிறாங்க, போர் செய்து. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான இது என்னன்னு சொன்னால், இதுவரை காலமும் கைப்பற்றப்படாமல் இருந்த கண்டி ராஜ்ஜியம் ஆங்கிலேயருடைய காலத்தில் தான் கைப்பற்றப்பட்டது. போர்த்துகேயராலேயோ ஒல்லாந்தராலேயோ கைப்பற்ற முடியாமல் இருந்த கண்டி ராஜ்ஜியமானது ஆங்கிலேயருடைய காலத்தில் முழு இலங்கையும் ஆங்கிலேயருடைய கைக்குள்ளே வந்தது. அவ்வாறான சாதனை மிக்க ஆட்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சுதந்திரத்தை கொடுத்தாங்க. இப்போ இவங்க வந்த இடத்துல மத சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. இவங்க வந்த உடனே கூடுதலாக புரொட்டஸ்தாந்து சபைகள் பல இலங்கைக்கு வர துவங்குச்சு. வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வழிகிட்டாங்க. அநேகமான இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸை நாங்கள் பார்க்குறோம், பெரிய ஃபேமஸான ஸ்கூல்ஸ் இலங்கையில் இருக்கிற பாடசாலைகள். இந்த பாடசாலைகள் எல்லாம் அமைக்கப்பட்டது அவங்களுடைய காலத்தில் தான். அப்போ அப்படி படிப்புக்கு மட்டுமில்லை, எல்லா விடயங்களுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுக்க வழிகிட்டாங்க. இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக ஒரு செழிப்பான காலகட்டம்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களை திருச்சபைக்கும் சுதந்திரத்தை கொடுத்தபடியால் இவ்வளோ பயந்து போயிருந்தாக்கள் இப்போ வர துவங்கினாங்க கொஞ்சம் கொஞ்சம். அப்போ இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்குறோம் கூடுதலான துறவற சபைகள் நம்முடைய மண்ணுக்கு வர துவங்குச்சு. சிறப்பாக அமலமரி தியாகிகள் சபை, அமலமரி தியாகிகள் சபையினுடைய குருக்கள் வர துவங்கினாங்க. அதன் பிற்பாடு நாங்கள் பார்க்குறோம் ஹோலி ஃபேமிலி சிஸ்டர்ஸ், திருக்குடும்ப கன்னியர்கள். அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்குறோம் டிலாசால் அருட்சவர்கள், அது மட்டும் அந்த சபையை சார்ந்தவர்கள்.
உங்களுடைய சபை.
அது மட்டுமல்லாது நல்லாயன் கன்னியர்கள், இது போன்ற துறவற சபையை சார்ந்த குருக்கள், துறவிகள் நம்முடைய மண்ணுக்கு வந்து பணியாற்ற துவங்குறாங்க. அப்போ செழிப்பு மிக்கதாக மாறுது. அப்போ இவ்வாறு மாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னொரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்குறோம். கிட்டத்தட்ட 275 ஆண்டுகள் கொச்சின் ஆயருக்கு கீழே ஒரு மறை மாநிலமாக இருந்த இலங்கை ஒரு தனி மறை மாநிலமாக, அதை நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொல்லி சொன்னால் விகாரியேட் அப்போஸ்லிக் ஆஃப் சிலோன், தனி மறை மாநிலமாக அமைக்கப்பட்டது இவர்களுடைய காலத்தில் தான். இப்போ இந்த சுதந்திரமெல்லாம் கிடைக்கப்பட்டது இந்த காலகட்டத்தில். அப்போ இவங்க வந்தது துறைமுகத்தை பிடிக்கிறதுக்கு, துறைமுகத்தை பிடிச்சி அதை மட்டும் நின்று கொண்டு போகல, அவங்க தங்களுடைய அரச சுய லாபத்துக்காக செயற்படையலை. வந்தது ஓகே, ஆனால் அவர்கள் செயற்பட்ட நேரத்தில் பொதுவான செயற்பாட்டை செயற்பட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு நாங்கள் சொல்லுவோம் ஆங்கிலேயரை பற்றி சொல்கிறோன்னே நாங்கள் சொல்லுவோம் is English man. ஏன் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய அந்த செயற்பாடு, அவங்க வந்து ஒரு கோட்டைகளையும் அழிக்கலை, தரைமட்டமாக்கல. எச்சங்கள் நாங்கள் இன்றைக்கும் பார்க்குறோம். இன்றைக்கு நாங்கள் கூடுதலாக பார்த்தோம்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஒல்லாந்த கோட்டைகளாக தான் இருக்குது. ஒரு போர்த்துகேய கோட்டைகளையும் நாங்கள் பார்க்கல. அது எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கூட பார்க்குறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒல்லாந்தர் கைப்பற்றினோன்னு முழு கோட்டைகளையும் தரமட்டமாக்குனாங்க. ஆனால் ஆங்கிலேயர் கைப்பற்றி முடிஞ்சோடனே கோட்டைகளை தரமட்டமாக்கல, அதை அப்படியே வச்சுக்கொண்டு தங்களுடைய பணியை செயற்படுத்தி கொண்டு போனாங்க. இப்போ இந்த விதமாக ஆங்கிலேயர் ஒரு புகழ்மிக்க ஆக்களாக, பெயர் சொல்லக்கூடிய ஆக்களாக இன்றைக்கும் காணப்படுறதை நாங்கள் பார்க்குறோம்.
அந்த இடத்தில் நான் ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது நாங்கள் போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய பொதுவான நோக்கமாக இருந்தது வியாபாரம். ஆயினும் தாங்கள் சென்ற இடங்களில் தங்களுடைய மதங்களை அவர்கள் பரப்ப தொடங்குகின்றார்கள்.
துவங்குறாங்க
இப்பொழுது இந்த ஒல்லாந்தரையும் ஆங்கிலேயரையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, வியாபாரத்திற்காக வந்த இந்த ஒல்லாந்தர் இந்த கத்தோலிக்க மதத்திற்கு ஒரு பெரும் தடை, ஒரு முட்டுக்கட்டையாக அமைகிற இடத்தில் ஆங்கிலேயர் அதை அவ்வாறு செயற்படுத்தவில்லை.
முட்டுக்கட்டையாக.
எல்லா சமயங்களுக்குமே ஒரு விடுதலையை அல்லது சுதந்திரத்தை கொடுக்கின்ற பிரிவினராக காணப்படுகின்றார்கள். இந்த ஒல்லாந்தர் இவ்வாறு ஒரு கடுமையாக செயற்படவும் ஆங்கிலேயர் இவ்வாறு ஒரு சுதந்திரமான போக்கை கையாளவும் என்ன அவர்களுக்கு இடையில் இருந்த வேறுபாடு?
வேறுபாடு என்னன்னு சொன்னால் நான் முதலே சொன்னேன், இவங்களுக்குள்ள ஆரம்பத்திலிருந்தே பகைமை உணர்வு காணப்பட்டது. ஒல்லாந்தருக்கும் போர்த்துகேருக்கும் இடையில நானா நீயாண்ட போட்டி துவக்கத்திலேயே துவங்குச்சு. ஸ்பானியாவில் இருந்து அவங்க வலிக்கிற நேரமே தான் வல்லரசா வரணும், நான் வல்லரசா வரணும், எல்லா கிழக்கிந்திய கம்பெனிகளும் என்ற கைக்குள்ளே வரணும்னு சொல்கிற எண்ணப்பாடு இருந்தது. ஆனபடியால் அவங்களோட வியாபார நோக்கமாக இருக்கிற நேரத்தில் போர்த்துகேரை முற்றாக அழிக்கணும்னு ஒரு எண்ணப்பாடு இருந்தது. இவங்களுக்கு யாரையும் அழிக்க வேண்டிய நோக்கம் இல்லை.
தங்களுக்கு ஆங்கிலேயருக்கு.
ஆங்கிலேயருக்கு.
இவங்களுக்கு என்ன நோக்கம்னு சொன்னால் துறைமுகத்தை பிடிக்கணும், துறைமுகத்தை தற்பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு ஏனைய இடங்களை நாங்கள் பிடிச்சி கொண்டு இருந்தால் காணும்னு சொல்கிறதுக்காக தான் செயற்பட்டாங்க. ஆனபடியால் அவங்க தங்களுக்கு தேவையானதை பிடிச்சி கொண்டு மற்ற விடயங்களில் ஈடுபடையில்லை செயற்பாட்டில். இப்போ இதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அவங்களுடைய பழமையான அந்த பகைமை உணர்வு இருந்தபடியால் அப்படி செய்தாங்க. இவங்களுக்கு அந்த பகைமை உணர்வு ஒன்றும் இல்லை, தற்காலிகமாக ஏற்பட்டது. இதை எனக்கு வேணும்னு சொன்னபடியால் அதை படுக்க போய்க்கிட்டாங்க.
ஆமர் சகோதரர் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் இந்த ஆங்கிலேயரின் காலத்தில் கத்தோலிக்க திருச்சபைக்கு ஒரு பெரிய சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தது. அதனால்தான் பற்பல துறவற சபைகள், நீங்கள் பேரளவில் கூட கூறியிருந்தீர்கள், அமலமரி தியாகிகள் சபையினர், உங்களுடைய சபை டிலாசால் சபையினர், பல கன்னியர்கள் கூட இந்த இலங்கை தேசம் நோக்கி வருவதற்கு அது சாதகமாக அமைந்ததென்று. சற்று எங்களுக்கு விளக்கமாக கூற முடியுமா, இவ்வாறு வருகை தந்த இந்த துறவற சபையினர் எவ்வாறான காரியங்களை எமது நாட்டில் மேற்கொண்டனர், இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்த கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சிக்கு முக்கியமாக எவ்வாறு பங்காற்றினர்?
அமலமரி தியாகிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், OMI துறவற சபையை சார்ந்த குருக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், அவர்களுடைய முக்கியமான பணியானது நற்செய்தி அறிவிப்பு பணி. எனவே மறை போதகத்தை மேற்கொள்வதற்காகத்தான் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் விக்காராக மாறிய வேளையில், தனி மறை மாநிலமாக மாறிய வேளையில், இந்த மறை மாநிலத்தில் பணியாற்றுறதுக்காக இந்த துறவற சபையின் ஸ்தாபகர் யூஜின் டிமேசனட் அந்த புனிதர்கிட்ட அழைப்பு விடுக்கப்பட்டது நேரடியாக. எங்களுக்கு கொஞ்சம் பேர் பணியாற்றுறதுக்கு தேவை என்று சொன்னபடியால் புகழ்பெற்ற எத்தனையோ துறவிகள் இந்த மண்ணை நோக்கி படையெடுத்து வந்தாங்க. வந்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்க இறை பணியாற்றினாங்க, நற்செய்தியை அறிவித்தார்கள். அவர்களால் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எந்த குருமடத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த குருமடத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆறு அந்த குருமடத்தை ஸ்தாபகராக இருப்பார், ஒரு அமலமரி தியாகியாக தான் இருப்பார். இன்றைக்கு அது மாறிட்டு, அந்த அந்த ஸ்ட்ரக்சர், அந்த கட்டமைப்பு மாறிட்டு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர்கள் தான் அதை செய்தாங்க. செய்து பல இடங்கள்லையும் தங்களுடைய இதை நியமித்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்குறோம், கல்வி பணியாற்றக்காகத்தான் இந்த அருட்கன்னியர்களும் அருட்சகோதரர்களும் வந்தாங்க. அப்போ அநேகமாக கூடுதலான சந்தர்ப்பம் நாங்கள் பார்க்குற நேரம் திருக்குடும்ப கன்னியர்கள், நல்லாயன் கன்னியர்கள், இந்த அருட்சகோதரிகள் வந்தது கல்வி பணியாற்றுறதுக்கு. அதே நேரத்தில் எங்களுடைய சபை வந்ததும் கல்வி பணியாற்றுறதுக்கு, சிறப்பாக ஆண்களுக்கு. அவங்க பெண்களோட சம்மந்தப்பட்ட செயற்பட்டாங்க. அப்போ ஆண்களுக்கு பணியாற்றுறதுக்கு தேவைன்றபடியால் எங்களுடைய சபையை சார்ந்தவர்கள் வந்தாங்க. அப்போ இவ்வாறு அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட சபைகள் வந்து சேர துவங்குச்சு. சேர்ந்து சிறப்பாக கல்வி பணிக்கு அப்போ கல்வி பணியை நாங்கள் செயற்படுத்துறதுக்கு முக்கிய காரணம் ஆலயத்துக்கு பக்க பலமாக அல்லது மதம் வளர்றதுக்கு முக்கிய ஏதுவான காரணியாக இருப்பது பாடசாலை. எனவே பாடசாலையின் ஒரு கைக்குள்ளே வைத்துக்கொண்டு பாடசாலையின் மூலமாக இந்த மறைபரப்பு பணியை, நற்செய்தி அறிவிப்பு பணியை இந்த துறவற சபைகள் மேற்கொண்டன. அதனால இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் அநேகமானாக்கள் கத்தோலிக்க பாடசாலைகளை நோக்கி படையெடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் அன்று அந்த விதைக்கப்பட்ட அந்த விதை. அப்படின்னா இன்றைக்கும் கத்தோலிக்க பாடசாலைகளுக்கு டிமாண்ட் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ எனக்கிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு இந்த துறவற சபையினர் ஒரு பெரும் பங்களிப்பு ஆற்றியதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆகவே இவர்கள் வரும் பொழுது இலங்கை நாட்டின் கல்வித்துறை எந்த அளவில் காணப்பட்டது?
ஆரம்பத்தில் நாங்கள் குறிப்பிட்டது போன்று கல்வித்துறை வந்து ஒல்லாந்தனுடைய காலத்தில் ஒரு வறண்ட நிலைன்னு தான் சொல்லலாம். போர்த்துகேயனுடைய காலத்தில் கொஞ்சம் செழிப்பாக இருந்தது. நான் சொன்னேன், எண்ணையும் எழுத்தையும் பாடசாலைகள் அமைத்து கொஞ்சம் செயற்படுத்தவங்க நாங்கள்.
அவர்கள் பாடசாலைகள் அமைக்க தொடங்கியிருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வழிபாடுகளில் கூட கலர்ஃபுல்லாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த இதை செயற்படுத்தினாங்க, இதை செயற்படுத்தினாங்க. ஆனால் ஒல்லாந்தருடைய காலத்தில் நாங்கள் பார்க்குற நேரம் ஒரு வறட்டுத்தன்மை இருந்ததாக, இந்த கூடுதலாக இசைகள் பயன்படுத்தப்படையில்லை. அப்போ வழிபாடுகளுக்கு போகக்குள்ள ஆட்களுக்கு ஒரு வறட்சி தன்மை, பெருசாக ஒன்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கல. பாடசாலைகளில் கூட இவங்களுக்கு மொழி தெரியாது. இப்போ மொழி தெரியாமல் இருக்கிற நேரம் அவங்க தங்களுடைய மொழியை இங்கே பயன்படுத்த வலிக்கிற நேரம், போர்த்துகேயர் செய்கிற நேரம் அவங்க தமிழையும் சிங்களத்தையும் பயன்படுத்தினாங்க.
போர்த்துகேயர் காலத்தில் சுதேச மொழிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டது.
காலத்தில் மொழிகளை பயன்படுத்தினா கொடுக்கப்பட்டது. இப்போ இவங்களுக்கு அது தெரியாதபடியால் இவங்க கட்டாயமாக தங்களுடைய மொழியை பற்றி கற்றுக்கொள்ள வேணும். அந்த மொழியின் அடிப்படையில் வழிபாடுகள் நடக்கப்படும், பாடசாலையில் சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. ஆனபடியால் மக்களுக்கு ஒரு சிக்கலான நிலை தோன்றுச்சு. அதால் சந்தோஷமாக இருக்கு ஆட்கள். இவங்க வந்தோடனே எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தாங்க ஆங்கிலேயர். அப்போ ஆங்கிலேயர் சுதந்திரத்தை கொடுத்தபடியால் இன்னும் கூட அது ஒரு விருட்சமாக வளர்றதுக்கு சந்தர்ப்பமாக அமைந்தது. அதனால நான் பார்க்குறோம் வித்தியாசத்தை, எப்படியான வித்தியாசமாக அந்த மாற்றம் அடைந்து கொண்டு போனதுன்னு சொல்லி. ஆகவே இதில் மட்டும் இல்லாமல் எல்லா செயற்பாடுகளையும் மாற்றம் ஏற்பட்டு கொண்டு போகிறத பார்க்குறோம். இந்த மாற்றம் தான் எங்களுக்கு இங்கே முக்கியமானதாக காணப்படுகின்றது.
ஆம், இப்போ கல்வித்துறையை பொறுத்தமட்டில் ஒரு பாரிய அளவு மாற்றம் ஆங்கிலேயருடைய காலத்தில் ஆயினும் கத்தோலிக்க திருச்சபையின் பங்களிப்போடு எமது நாட்டில் ஏற்பட்டது என்ற கருத்தை தான் நீங்கள் கூறியிருந்தீர்கள். இந்த கல்வித்துறை எவ்வாறு முன்னேற்றம் அடைந்தது? கத்தோலிக்க திருச்சபையின் பங்கு இந்த கல்வித்துறையின் முன்னேற்றத்திற்கு எவ்வாறாக துணை புரிந்தது என்பதை பற்றி சற்று விளக்கமாக கூற முடியுமா?
நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நான் சொன்ன ஆரம்பத்தில் வந்து சேர்ந்த அநேகமான புரொட்டஸ்தாந்து சபைகள் அவங்க பாடசாலைகளை அமைத்தாங்க. அமைத்து அவங்க பணியாற்றி கொண்டு கேட்கக்குள்ள அவங்க தான் பெரிய ஆட்களாக இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து தான் நாங்கள் பார்க்குறோம் ஆரம்பத்தில். இப்போ நாங்கள் பார்க்குறோம் கல்வி திணைக்களம் இருக்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஒரு ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டன. ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்களின் மூலமாக பாடசாலை நிர்வாகம் கொண்டு செல்லப்பட்டது. அப்படி கொண்டு வர நேரம்தான் பொஞ்சியன் அடிகளார் நாங்கள் பார்க்குறோம். அமலமரி தியாகிகள் சபையை சார்ந்த ஒரு அடிகளார். அவர் என்ன செய்தார்னு சொன்னால், அவர் எக்ஸாமினர்னு சொல்லி ஒரு பத்திரிகை வெளிவந்தது. அந்த பத்திரிகையில் தொடர்ந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதி கொண்டு வந்தார், கட்டுரை எழுதிட்டு வந்தார். இந்த பாடசாலைகளின் இன்றைய தன்மை எப்படி இருக்குது, இந்த பாடசாலைகளில் அங்கம் வகிக்கிற இந்த நிர்வாகத்தில் அங்கம் வகிக்கிற ஆட்கள் ஆறு என்று பார்த்தா எல்லாம் இந்த புரொட்டஸ்தாந்து சபையை சார்ந்த ஆட்கள் தான் மேலோங்கி நிற்பாங்க. அதில் ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவரும் ஒரு பௌத்த சமயத்தை சார்ந்தவரும் ஒரு கத்தோலிக்க சமயத்தை சார்ந்தவர் 3 பேர் இருப்பார். மிச்ச ஆட்கள் முழுக்க அவங்கள இது இருந்தது. அப்போ அதை பற்றி அதில் காணப்பட்ட சில விடயங்களை அவர் ஆய்வு செய்து அதை எழுதினார். எழுதி அதை கவர்னருக்கு கொடுத்தார். அப்போ அவங்க அதை பார்த்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இதுக்கு தீர்வு காண்றதுக்கு இவரை கொடுத்தாங்க. அப்போ அதை தீர்வு கண்டு அவர் அதுக்குரிய விடயங்களை கொடுத்து அதன் மூலமாக முன்வைக்கப்பட்டு கூடுதலாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ நாங்கள் இலவச கல்வி திட்டத்தின் தந்தை என்று கண்ணங்கராவை சொல்கிற மாதிரி அங்கே நாங்கள் பார்க்குறோம். இப்படியான கல்வி திட்டத்தில் முன்னோடியாக செயற்பட்டு மறுமலர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார் இவர் நாங்கள் குறிப்பிடலாம்.
ஒரு மறுமலர்ச்சியை, அதாவது அருட்சகோதரர்களே, ஆங்கிலேயர் புரொட்டஸ்டாண்டு, அதாவது ஆங்கிலிக்கன் சபையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு கத்தோலிக்க சபை குருவானவருக்கு அங்கே கல்வி பணியை தொடர்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்.
முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு,
அது அந்த சுதந்திர தன்மையை மிக தெளிவாக காட்டுகின்றது.
தெளிவாக காட்டுகின்றது. அப்போ அதன் அடிப்படையில் தான் அவர் செயற்பட்டார். செயற்பட்டு பல்வேறுபட்ட மாற்றங்களை கொண்டு வந்தபடியால் திருச்சபை கூட அதில் ஒரு வித்தியாசமான ஒன்றாக செயற்பட துவங்குச்சு. செயற்பட துவங்குனது மட்டும் இல்லாமல் இந்த கல்வி அமைப்புகளை மாற்றி அமைத்து பாடசாலையோட தன்மையை கொண்டு வந்தார் வித்தியாசமானதாக. இப்போ அந்த நேரத்தில் நாங்கள் பார்க்குறோம். இல்லாட்டி எல்லா பாடசாலைகளும் ஒரு மொழி மூலமாக தான் இருந்தது, ஆங்கில மொழி மூலமாக தான் கற்பிக்கப்பட்டு. சுதேச மொழிகள் பார்ட் டைம். இப்போ நாங்கள் பார்க்குறோம், இப்போ நாங்கள் ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாக கற்றுக்கொள்கிறது மாதிரி, அல்லது தமிழை இரண்டாவது மொழியாக சிங்கள மாணவர்கள் கற்றுக்கொள்கிறதும், தமிழ் மாணவர்கள் சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாக கற்றுக்கொள்வது போன்ற செயற்பாடு தான் இருந்தது. ஆனால் இவர் வந்தப்புறம் அதுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்தார். தனியார் பாடசாலைகள் அமைத்துக் கொண்டார். அரச பாடசாலைகள், மொழி பாடசாலைகளை பிரித்து கொண்டார். இப்படி பாடசாலைகள் அமைப்பு முறையில் மாற்றப்பட்டு பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அரச உதவி பெறுற பாடசாலைகள் எப்படி எப்படி இருக்கணும், கட்டாயம் அரசு உதவி செய்யணும் பாடசாலைகளுக்கு. அது மட்டும் அரசு பாடசாலைக்கு உதவி செய்யலை. ஆனபடியெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், போர்த்துகேயருடைய காலத்தில், ஒல்லாந்தருடைய காலத்தில் சிறப்பான விதத்தில் பார்க்குறோம். அந்தந்த மிஷனரிஸால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பிறகு இன்னொரு வீழ்ச்சியை நாங்கள் பார்க்க போகிறோம். ஆங்கிலேயருடைய காலத்துக்கு பிற்பாடு நாங்கள் சுதந்திர காலத்துக்கு வந்தோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ பட்டுன்னு அங்கேருந்து இங்கே பாய வலிக்கிறோம். இப்போ சுதந்திர காலத்துக்கு வந்தோம்னு சொன்னால், சுதந்திர காலத்தில் அரசினுடைய சுவீகரிப்பு, பாடசாலைகளை சுவீகரித்தது பிறகு இந்த இவ்வளவு விஷயமும் அப்படியே இல்லாமல் போயிட்டு. கிட்டத்தட்ட 275 பாடசாலைகள் அரசு அந்த நிலங்களோடையும் அங்கே உள்ள தளபாடங்கள் எல்லா விடயங்களையும் அப்படியே பறிமுதல் செய்தது.
1960ஆம் ஆண்டு. அப்போ சுதந்திர காலம்னு சொல்லி சொல்கிற நேரம் அந்த சுதந்திர காலத்தில் எங்களுக்கு எல்லாம் அப்படியே எல்லாம் போயிடுச்சு.
அதாவது கத்தோலிக்க மற்றும் புரொட்டஸ்டாந்த சபைகள் வசமிருந்த பாடசாலைகள் அரசினால் கைப்பற்றப்படுகின்றன.
இருந்த பாடசாலைகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டது. அப்போ அது கைப்பற்றப்பட்டபடியால் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் ஒன்று ரெண்டு தனியார் பாடசாலைகள் மட்டும் காணப்படுகின்றது. இப்போ அதில் நாங்கள் பார்க்குறோம் பல விடயங்களை. அப்போ அங்கே சுதந்திரம் கிடைக்கப்பட்டு சுதந்திர காலத்துக்கு அப்புறம் இங்கே நாங்கள் வரையக்குள்ள இங்கே எங்களுக்கு எல்லாம் இல்லாமல் போகுது. ஆனால் அப்படி இருந்தாலும் இன்றும் நாங்கள் வேறு நடை போடக்கூடிய ஆட்களாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் எங்களுடைய கல்வியினுடைய அந்த அமைப்பு முறை, அதை எப்படி கொடுக்கணும்னு சொல்கிற முறை, அந்த விழுமியங்களை நாங்கள் எப்படி பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், அது வித்தியாசமாக இருக்குது.
அதாவது ஆங்கிலத்தில் கூறுவார்கள் கிறிஸ்டியன் வேல்யூஸ், அதாவது கிறிஸ்தவ விழுமியங்களுடன் கல்வியை கொடுக்கும் பொழுது அந்த கல்விக்கு ஒரு மதிப்பு அல்லது ஒரு பெருமதி இருப்பதாக மக்கள் கருதுகிறார்கள்.
கொடுக்கும் பொழுது
அதனால் தான் இன்றும் கூட இந்த தனியார் பாடசாலைகளில் விசேட விதமாக இந்த கிறிஸ்தவ பாடசாலைகளுக்கு மக்கள் அலைமோதுவதற்கான காரணம் இதுவாக அமைந்திருக்கின்றது. ஆம், நாங்கள் இப்பொழுது கல்வியை பற்றி பார்த்தோம். விசுவாசத்தில் மற்றும் மறைபணியில் இந்த ஆங்கிலேயர் காலத்தில் திருச்சபை எவ்வாறு வளர்ச்சி பெற்றது?
இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்குறோம் கூடுதலாக மறையை வளர்க்குறதுக்கு ஏற்ற விதத்தில் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது, கலாசாலைகள் அமைக்கப்பட்டன, பயிற்சி சாலைகள் அமைக்கப்பட்டன, டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ் இது போன்றது. அது மட்டுமில்லாமல் கூடுதலாக இவங்க ஆங்கிலிக்கன் சபையை சார்ந்த அல்லது புரொட்டஸ்தாந்து சபையை சார்ந்த பல்வேறுபட்ட சபைகள் பல குறுமடங்களை அமைத்தது. அந்த குறுமடங்களில் கூடுதலான ஆட்களுக்கு கல்வி கற்பிக்கின்ற முறைகளை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது. இது மட்டும் ட்ரைனிங் எல்லாம் இருக்கையில் அப்போ அப்படியான முயற்சியை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல நூல்கள் வெளியிடப்பட்டது, அச்சுக்கூடங்களை அமைத்தாங்க, அச்சகம் வர துவங்குச்சு இந்த காலத்தில் தான். அப்போ அதன் மூலமாக கணக்க புத்தகங்கள் வெளியிட துவங்குச்சுது, பத்திரிகைகள் வெளியிட துவங்குச்சுது. நாங்கள் தமிழில் பார்த்தோம்னு சொன்னால் பாதுகாவலன் பத்திரிகை, அதே போல் இப்பயும் வந்து ஒன்று இருக்குது யாழ் மறை மாவட்டத்தின் பத்திரிகையாக. அதே மாதிரி நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் மெசஞ்சர், அது போன்ற பத்திரிகைகள் வெளிவருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்த காலகட்டம், அச்சகத்தினுடைய வருகை.
அதாவது அச்சகத்தை இலங்கைக்கு அறிமுகம் செய்தது ஆங்கிலேயர்கள்.
அறிமுகம் செய்தவர்கள் ஆங்கிலம்
அப்போ அதை எங்கள் கத்தோலிக்க சபையினர் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
பயன்படுத்தி கொண்டார்கள். சிறப்பாக நான் நினைக்கிறேன் பொஞ்சியன் ஆண்டகை என்ற தலைமையில் தான் இந்த பாதுகாவலன், இஞ்ச மெசஞ்சர் இதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது அவருடைய காலகட்டத்தில். அப்போ அப்படியான செயற்பாடுகள் நடைபெற்றதெல்லாம் முக்கியமான சம்பவங்களை நாங்கள் பார்க்குறோம். கல்வி மட்டும் இல்லாமல் வாசிக்கிற தன்மை ஆட்களுக்கு வர துவங்குச்சுது, வழிபாடுகளில் கூட ஈடுபட துவங்கினாங்க, அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டது.
ஆம், சகோதரர் அவர்களே, நீங்கள் இந்த போர்த்துகேயர் பற்றி ஒரு விசனத்தை தெரிவித்திருந்தீர்கள் கடந்த நிகழ்வுகளில். அதாவது அவர்கள் இந்த சுதேச மக்களிடையே குருக்களையோ அல்லது துறவிகளையோ உருவாக்குகின்ற அந்த பண்பை அவர்கள் கொண்டிராத காரணத்தினால்தான் இந்த ஒல்லாந்தர் காலப்பகுதியில் மக்கள் கொஞ்சம் சிரமங்களுக்கு, அதாவது விசுவாச தளர்ச்சிக்கு உட்பட்டார்கள் என்று.
துறவிகளையோ விசுவாசம்
ஆனால் நாங்கள் பார்க்கின்றோம் இந்த ஆங்கிலேயர் காலத்திலே சுதேச குருக்கள் உருவாகுவதற்கும் இந்த காலம் வழிவகுத்து கொடுத்ததென்று. இதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை தர முடியுமா?
ஆம், இப்போ எங்கட கத்தோலிக்க சபைகளில் மட்டுமல்லாமல் புரொட்டஸ்தாந்து சபைகள், நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவங்க கணக்க குறுமடங்களை அமைத்தாங்க. அந்த குறுமடங்களில் கூடுதலாக சுதேச மக்களை தான் அனுமதித்தார்கள், அவர்களுக்கு தான் பயிற்சி கொடுத்தாங்க. அதே மாதிரி அமலமரி தியாகிகள் பல குறுமடங்கள் அமைத்தாலும் அந்த குறுமடங்களில் சுதேச மாணவர்களை அமைத்தாங்க. அங்கே கொண்டே விட்டாங்க. விட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு நான் நினைக்கிறேன் லூசியா ஆலயத்தில் முதல் முதல் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டதும் ஒரு சுதேச குரு.
குரு.
அப்போ அந்த வகையில் நாங்கள் பார்க்குறோம் சுதேசாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்து அவங்கள பழக்கி விட்டபடியால் கணக்கு இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கு இவ்வளவு கிட்டத்தட்ட ஆங்கில சுதந்திரம் கிடைத்த பிற்பாடு கிட்டத்தட்ட 75 வருடங்கள் அப்படி நாங்கள் சொன்னோம்னு சொல்லி சொன்னால், இந்த 75 வருடங்களில் நாங்கள் பார்க்குறோம் சுதேச துறவர சபைகளை சார்ந்தார்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம், குருக்களை பார்க்குறோம், இலங்கை முழுக்க நிறைஞ்சு போயிருக்கு. இப்போ இதுக்கு காரணம் அன்றைக்கு அவங்க கொடுத்த அந்த சுய அல்லது சுதந்திரமான அமைப்பு, அதன் காரணமாக இருக்கு. இன்றைக்கு நாங்கள் சில நேரத்தில் சுதந்திரமாக செயற்பட முடியாத நிலையில் இருக்கிறோம். திருப்பி நாங்கள் ஒல்லாந்தரோட காலத்துக்கு போகிறோமோன்ற ஒரு எண்ணப்பாடு கூட சில நேரங்களில் எங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது.
ஆம், ஆங்கிலேயரின் வருகையுடன் மறைப்பணியில் மட்டுமல்ல, கல்வித்துறையிலும் பிற விடயங்களிலும் கத்தோலிக்க திருச்சபை தனது பங்களிப்பினை வகித்து முன்னோக்கி சென்று நாட்டையும் கூட ஒரு நல்ல பாதையில் இட்டுச் செல்வதை இந்த வரலாறு எமக்கு காட்டியிருக்கும் என்று நம்புகிறோம். கடந்த சில வாரங்களாக சகோதரர் அருட்சகோதரர் காந்தன் அவர்களுடன் நாங்கள் ஈடுபட்ட இந்த உரையாடலிலே விசுவாசிகளாகிய உங்களுக்கு எமது இலங்கை திருச்சபையை பற்றி ஒரு சிறிதளவு தெளிவாவது பிறந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் இதுவரை காலமும் வரலாற்றை பார்த்தோம். வருகின்ற நிகழ்வுகளிலே தற்கால திருச்சபை, தற்கால கத்தோலிக்க திருச்சபை எவ்வாறு இந்த மண்ணில் பங்காற்றுகின்றது என்பதை நாங்கள் பேசவிருக்கின்றோம். இதுவரை காலமும் கடந்த சில வாரங்களாக இலங்கை திருச்சபை வரலாற்றுடன் எம்மோடு இணைந்திருந்த உங்களுக்கு இந்த தெளிவை பெற்றுத் தருவதற்கு எம் கலையகத்துக்கு வந்து இந்த திருச்சபை வரலாற்றை மிகவும் ஒரு சிறந்த முறையில் எமக்கும் எம் நேயர்களுக்கும் தெளிவு பெறச் செய்த டிலாசால் துறவற சபையை சேர்ந்த அருட்சகோதரர் காந்தனுக்கும் நன்றி கலந்த இறை ஆசிருடன் கூடிய வணக்கங்களை கூறி உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.